ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. Karur Guna Farmங்க. நம்ம இன்றைக்கி விற்பனை பார்க்குறோம்னா விற்பனைக்கு வந்து ஒரு HF கிடாரி ஒன்று பார்க்குறோங்க. விற்பனைக்கு HF கிடாரி, தலையத்து கிடாரிங்க. 4 பல் கிடாரி, கிடாரி கன்றுங்க. கன்று நேற்று அதிகாலையில் கன்று இணைச்சுங்க. கன்று இனி இன்னையோட 2 நாட்கள் ஆகுதுங்க. மாட்டுக்கு கண்ணுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. 8 பற்கள் தெளிவாக இருக்குது. 8 பல்லு 4 பல்லு உளுந்து முளைச்சிச்சு. 4 பல் பால் பல்லு இருக்குதுங்க. கிடாரி நல்லா பேட்சில் தெளிவாக நல்ல கலர், நல்ல கலர் பேட்ச், நல்ல பேட்ச், நெத்தியில் ஸ்டாரோடு இருக்குது. உடம்புல நல்ல பேட்ச் இருக்குதுங்க. நல்லா மடிச்சட்டு, உள்மடி மாடு, படந்த மடிச்சட்டு, மின்மடி மாடு, ரோஸ் மடியில் கருங்காம்பு வந்துருக்குது. 4 காம்பு ஓர்ஸாக இருக்குது. கறக்கறக்கு வந்து பூ மாதிரி இருக்குதுங்க. மடி வந்து கொஞ்சம் ஓரையாக தெரியும். ஓரையை வந்து ஓர மடி கிடையாதுங்க. மடி தலையத்தை பொறுத்தளவு ஒரு சைடாக சுரவையாக இருக்குது, ஒரு சைடு சுரவை கம்மியாக இருக்குதுங்க. எப்போவுமே தலையத்தை வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் படுத்தா அந்த இடம் சுரவையாக இருக்குது, அந்த இடம் படுத்தா அந்த இடம் சுரவையாக இருக்குங்க. அதனால் சுரவை ஒரு சைடாக இருக்குது. ஆனால் வந்து 4 காம்புலேயும் ஓர்ஸாக பால் வருது. பாலுக்கு கேரண்டிங்க. நீங்கள் வந்து ஓர்ஸாக 4 காம்புலேயும் ஓர்ஸாக பால் வருது. நீங்கள் வந்து கறந்து பார்த்து எடுத்துக்கலாம். தெளிவான கிடையாதுங்க. கிடையில வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. கண் வந்து ஜெர்சி கன்று, தெளிவான கன்று, கிடாரி கன்று, தெளிவான கன்று. கண்ணுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குது. எந்த குறைகளும் இல்லை. தெளிவான மாடு, பொட்டியாட்டம் அழகாக லட்சணமாக கிளியாட்டம். வீட்டுக்கு ஒரு மாட்டில் கட்டுத்தரில் ஒரு மாடு கட்டியிருந்தாலும் நல்லா அமைப்பாக மங்களகரமாக நல்லா பளிச்சுன்னு கலரோடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாட்டை தேர்வு செய்யலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை, இந்த கிடையரோட விற்பனை விலையை வந்து பார்த்தீங்கன்னா 52,000 சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோலாம் அனுப்பலாம். அதை பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ் நன்றி, வணக்கம். Karur Guna Farmக்கு ஆதரவு விடுங்க.